டிக்டாக் தளத்தினூடாக பயணிக்கும் தயானி அக்கா அவர்கள் ஹட்டன் சர்வோதய முன்பள்ளி பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவினை வழங்கி ஆரோக்கியத்தை பேணியுள்ளார். மாணவர்கள் பட்டினி இல்லாமல் இருப்பதற்காகவும் உற்சாகத்துடன் கல்வியை மேற்கொள்வதற்காக தொடர்ந்து அவர் இந்த காலை நேர போசாக்கு உணவை வழங்கி வருகின்றார். அந்த உணவை வழங்கி வரும் அவருக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். நன்றி தயானி அக்கா.
பிள்ளைகள் தெரியுறாங்களா?
தெரியுறாங்க.
தெரியுறாங்களா?
ஏ பவி திரும்பு.
கடவுளே, இந்த உணவை தந்தமைக்கு நன்றி கூறுகிறோம்.
இந்த உணவை தந்தமைக்கு
Now we are going to the eat. අපි දැන් කෑම කමු.
சமுத்திர
இப்பொழுது நாங்கள் உணவருந்த போகின்றோம். vanni mainthan tiktok தளத்தினூடாக எமது சர்வோதய பாடசாலைக்கு காலை உணவை தந்தமைக்கு நன்றி கூறுகிறோம். Thank you.
நான் வட்டி முட்டை.